பாஸ்கா 2ஆம் ஞாயிறு. ஒரு கல் மூன்று மாங்காய். நம்மூரில் ஒரு பழமொழி சொல்வதுண்டு, ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்று. ஆனால் இன்று நற்செய்தியில் ஒரே கல்லில் மூன்று மாங்காய் விழுவதை நாம் காண்கின்றோம். முதலில் ஒரு மாங்காயை வீழ்த்த வேண்டுமென்றால் நமக்கு மூன்று விஷயங்கள் தேவைப்படும். ஒன்று, அந்த நபருக்கு கண் பார்வை மிக தெளிவானதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மாங்கனியை அவரால் காண முடியும். இரண்டாவதாக, அந்த நபருக்கு குறி தவறாமை என்ற ஒரு திறமை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் குறிபார்த்து எறிந்து அந்த மாங்கனியை வீழ்த்த முடியும். மூன்றாவதாக, எப்பொழுதுமே மாங்கனி நமக்கு வேண்டுமென்றால் மாங்கனியின் மீது யாராவது கல்லெறிந்தார்கள் என்றால் நமக்கு மாங்கனி கிடைக்காது. ஏனென்று கேட்டால் எரிந்த கல் பட்டு மாங்கனி சிதறி போய்விடும். பிறகு நாம் எப்படி உண்பது? ஆகவே மாங்கனி மீது கல்லெறியக்கூடாது, அதை தாங்கி இருக்கக்கூடிய காம்பின் மீது கல்லெறிய வேண்டும். அப்பொழுதுதான் காம்பு அறுபட்டு மாங்கனிகள் கீழே விழ அதை நாம் சுவைக்க முடியும். பாருங்கள், மாங்கனியின் மீது கல்லெறிவதில் இத்தனை விஷயங்கள் அடங்கியிருக்கின்றதே. சரி, இந்த கதையை விட்டுவிட்டு இப்பொழுது நாம் நற்செய்திக்குள் செல்வோம். நற்செய்திக்கு சென்று பார்த்தோம் என்று கேட்டால் இன்றைய நற்செய்தி என்ன சொல்கிறது தெரியுமா? இயேசு 10 சீடர்களுக்கு காட்சி தருகின்றார். அங்கு தோமா இல்லை. பிறகு தோமா அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்த பொழுது ஒரு வார்த்தை சொல்கின்றார், நான் நம்ப மாட்டேன் என்று சொல்லிவிடுகின்றார். இந்த வார்த்தைகளுக்கா இவ்வளவு விஷயம் இருக்கின்றது, இவ்வளவு சக்தி இருக்கின்றது என்று கேட்டால், ஆம், அப்படித்தான் இருந்தது. அதனால் தான் மிகப்பெரிய நிகழ்ச்சியே நடந்து இந்த நற்செய்தி நமக்கு தரப்பட்டுள்ளது. சரி, அங்கு எங்கு மாங்காயும் கல்லும் இருக்கின்றன என்று பார்த்தால் வாருங்கள் தியானித்து பார்ப்போம். முதலில் கல், தோமா எறிந்த கல். தோமா எந்த கல்லை எறிந்தார்? அவர் கூறிய அந்த வார்த்தைகள் தான் மிகப்பெரிய கல்லாக மாறியது. என்ன வார்த்தைகள்? நான் ஆண்டவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அவரது விலாவில் என் விரலை விட்டால் ஒழிய நம்ப மாட்டேன் என்ற ஒரு வார்த்தையை அவர் கூறினார். இந்த வார்த்தைகளுக்கா அவ்வளவு சக்தி? ஆம், இந்த வார்த்தைகள், தோமா சொன்ன இந்த வார்த்தைகள் தான் அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்திருக்கின்றன. அந்த சக்தி வாய்ந்ததாக இருந்ததால் தான் மூன்று மாங்கனிகளை தோமா பறித்து தன்னோடு வைத்து கொண்டார். நமக்கும் அதை சுவைப்பதற்கு தந்திருக்கின்றார் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த மூன்று மாங்கனிகள் என்ன? அதையும் சென்று பார்ப்போம் வாருங்கள். முதல் மாங்கனி, தோமா கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து மற்றவர்களுக்கெல்லாம் காட்சி தந்தார். இவருக்கு மட்டும் காட்சி இல்லை. இவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க, அவர் எறிந்த கல்லிற்கு இணங்க, நான் நம்ப மாட்டேன் என்று சொன்னதற்கு இணங்க, அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு 8ஆம் நாள் மீண்டும் வந்து தோமாவுக்கு காட்சி தருகின்றார். அன்பார்ந்தவர்களே, தோமா சொன்ன இந்த ஒரு வார்த்தைக்கா இயேசு கிறிஸ்து இவ்வளவு மெனக்கெட்டு வானகத்திலிருந்து இறங்கி வந்து தோமாவுக்கு காட்சி தந்தார்? இது அவர் விசுவாசம் இல்லாமல் சொன்ன வார்த்தைகளாயிற்றே. பிறகு ஏன் இயேசு கிறிஸ்து இவ்வளவு சிரமப்பட்டு அவருக்காக கீழே இறங்கி வந்து காட்சி தர வேண்டும் என்றெல்லாம் நாம் பல நாட்கள் யோசித்திருக்கின்றோம். ஆனால் அந்த யோசனைகள் எல்லாம் தவறு என்பதை தோமா என்று சுட்டி காட்டுகின்றார். எப்படி தெரியுமா? இயேசு கிறிஸ்து வெற்றி வீரராய் எருசலேம் பட்டணத்திற்குள் நுழைகின்றார். அப்படி எருசலேம் பட்டணத்திற்குள் நுழைந்து விட்டு தன் சீடர்களோடு நடந்து சென்று கொண்டிருக்கின்றார். அந்த சீடர்களுள் தோமாவும் தான் இருந்திருக்கின்றார். அந்த நேரம் பார்த்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பசி எடுக்கின்றது. பசி எடுத்த பொழுது அந்த இடத்திலிருந்த ஒரு அத்தி மரத்தில் கனி இருக்கிறதா என்று தேடுகின்றார். தேடும் பொழுது அங்கு கனிகள் இல்லை. ஏனென்றால் அது அத்திப்பழ காலமும் அல்ல. அப்படி இருக்கும் பொழுது இயேசு அந்த மரத்தை பார்த்து ஒரு சாபமிடுகின்றார். இனிமேல் உன் மரத்தின் கனி யாருமே சுவைக்க மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த பக்கம் சென்று விடுகின்றார். அடுத்த நாள் காலை வந்து பார்க்கும் பொழுது அந்த மரம் வேரோடு பட்டு போயிருக்கின்றது. அப்பொழுது பேதுரு சொல்கின்றார், ஆண்டவரே, நீர் சபித்த அந்த மரம் பட்டு போயிற்றே. அந்த நேரம் பார்த்து இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? நம்பிக்கையோடு இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து போய் கடலில் விழு என்று சொன்னால் அந்த மலை அப்படியே கடலில் சென்று விழும். அதே போல நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது நான் பெற்றுக்கொண்டேன், இனிமேல் பெற்றுக்கொள்வேன் என்று அல்ல, நான் பெற்றுக்கொண்டேன் என்று நம்பினீர்கள் என்று கேட்டால் நீங்கள் இறைவனிடம் வேண்டி கேட்டது கிடைத்துவிடும். நம்பிக்கை அவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று இயேசு சொல்லியிருந்ததை யார் கேட்டுக்கொண்டிருந்தார்? தோமா தான் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த இரண்டு வார்த்தைகளை நம்பிக்கொண்டு மார்க்கு நற்செய்தி 11வது அதிகாரம் 11 முதல் 14 வசனங்கள் மற்றும் 19-24 வசனங்களை படித்து பார்த்தால் இந்த நிகழ்ச்சி நமக்கு புரியும். இந்த வார்த்தைகளை ஆழமாக, இதெல்லாம் எப்பொழுது நடந்தது? இயேசு பாடுபடுவதற்கு சில நாட்களுக்கு முன்புதான் நடந்தது மார்க்கு நற்செய்திப்படி. ஆகவே அதை மனதில் ஆழ பதித்தவராகத்தான் விசுவாசத்தோடு ஆழ்ந்த நம்பிக்கையோடு அவர் சொல்கின்றார், நான் ஆணிகளாலான தழும்பை பார்த்து விலாவில் கையை விட்டால் ஒழிய நம்ப மாட்டேன் என்று இயேசு கிறிஸ்துவுக்கு மறைமுகமாக ஒரு கட்டளையை இடுகின்றார். அப்படி என்றால், நான் கேட்கிறேன் ஆண்டவரே, ஜெபத்தில் கேட்டுவிட்டேன், எனக்காக நீங்கள் இறங்கி வந்தே ஆக வேண்டும் என்று அதனது பொருள் நமக்கு கூறுகிறது. இப்படி அவர் ஆழமாக நான் பெற்றுக்கொண்டேன், ஜெபிக்கும் போது பெற்றுக்கொண்டேன் என்று நம்பியதால் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 8 நாட்கள் கழித்து வந்து அவருக்காக அங்கு நின்று காட்சி தந்து, இதோ என் கைகளை பார் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, தோமா சொன்ன இந்த வார்த்தைகளுக்கு எவ்வளவு சக்தி இருந்தது என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்பிக்கைக்கு கட்டுப்பட்டு இந்த இடத்தில் வந்து நின்றிருப்பார். இதுதான் முதல் மாங்கனி தோமா பெற்றுக்கொண்டது. அதைத்தான் நாமும் பெற்றுக்கொண்டோம். இரண்டாவது மாங்கனி, இந்த நிகழ்ச்சியை கண்டுவிட்டு இதோ என் கைகளை பார், என் விலாவை பார் என்று இயேசு சொன்ன பொழுது தோமா ஒரு விசுவாச அறிக்கை இடுகின்றார். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். இந்த விசுவாச அறிக்கை யாருடைய விசுவாச அறிக்கைக்கு ஒத்ததாக இருக்கிறது தெரியுமா? பேதுருவின் விசுவாச அறிக்கைக்கு ஒத்ததாக இருக்கின்றது. இயேசு கிறிஸ்து நான் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்ட பொழுது பேதுரு சொன்ன பதில் என்ன? நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று சொன்னார். அந்த வார்த்தைகளுக்கு பரிசாக இதோ திருச்சபையின் தலைமைப்பீடத்தை நான் உனக்கு தருகிறேன் என்று பேதுருவுக்கு ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை தந்தார். அப்படி என்றால் அதே வார்த்தைகளை போன்றுதானே நீரே என் ஆண்டவர், நீரே என் தெய்வம் என்று சொன்னார் அல்லவா? இந்த வார்த்தைகளுக்கு தோமாவுக்கு இயேசு கிறிஸ்து என்ன பரிசு கொடுத்தார்? நாமெல்லாம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துவிட்டால், திடீரென்று ஏதாவது விபரீதம் நடந்துவிட்டாலும் சரி, நமக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஆச்சரியம் வந்துவிட்டாலும் சரி, நாமெல்லாம் அடிக்கடி உதிர்க்கக்கூடிய வார்த்தைகள் என்ன? ஓ my God, என் கடவுளே என்று சொல்கின்றோம். இதை யார் சொல்லித் தந்தது? தோமா சொல்லித் தந்தார். என் ஆண்டவரே, என் கடவுளே என்று சொல்லித் தந்தார். ஆங்கிலத்தில் மிகச் சுருக்கமாக OMG என்று இப்பொழுதெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா? அந்த வார்த்தைகளை நமக்கு சொல்லித் தந்தது யார்? தோமாதான் 2000 வருடங்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவை பார்த்து இந்த வார்த்தைகளை உதிர்த்தார். அப்படி என்றால் 2000 வருடங்களாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரே சொற்றொடர் OMG, oh my God, என் ஆண்டவரே, என் கடவுளே என்ற ஒரு வார்த்தைகள். அப்படி என்றால் இரண்டாவது மாங்கனியையும் பறித்து தனது சட்டை பைக்குள் இட்டு கொண்டார் தோமா. அதே மாங்கனியை நமக்கும் கொடுத்து 2000 வருடங்களாக மதம் ஜாதி பார்க்காமல் எல்லோரும் இந்த வார்த்தைகளை உதிர்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள், தோமா சொல்லிய இந்த வார்த்தைகளை. மூன்றாவது மாங்கனி இயேசுவின் போதனை.
காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்ற ஒரு வார்த்தையை உதிர்க்கின்றார். காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்று கேட்டால் அது தோமாவுக்கு மட்டும் சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல, கிறிஸ்தவர்களாகிய நம் அனைவருக்கும் சொன்ன வார்த்தைகள் தான். எப்படி என்று கேட்கின்றீர்களா? இதோ நாம் திருப்பலிக்கு வருகின்றோம். அங்கு திருப்பலி காணும் பொழுது நடுப்போசையில் கோதுமையாலான அப்பத்தை எடுத்து இது என் உடல் என்று குருவானவர் சொல்கின்றார். கிண்ணத்தை எடுத்து இது என் ரத்தம் என்று சொல்கின்றார். திராட்சை பழ ரசத்தை எடுத்து அதை நாம் சுவைக்கும் பொழுது சுவை எதற்கு ஒத்ததாக இருக்கின்றது? கோதுமை அப்பம் போன்றுதான் இருக்கின்றது, திராட்சை ரசம் போன்றுதான் இருக்கின்றது. இப்படி இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் உடலுக்குரிய சுவையோ அல்லது இரத்தத்திற்குரிய சுவையோ இல்லாமல் இருந்தாலும் கூட நாம் என்ன நம்புகின்றோம்? நாம் அதை கண்கூடாக காணாவிட்டாலும் கூட, நாவில் சுவையால் தொட்டு உணராவிட்டாலும் கூட, நமது நம்பிக்கை என்ன சொல்கின்றது? அந்த அப்பம் கிறிஸ்துவின் உடல், அந்த இரத்தம், அந்த திராட்சை பழ ரசம் கிறிஸ்துவின் ரத்தம் என்று மனதார காணாமலேயே தொடாமலேயே நாம் நம்புகிறோம் அல்லவா? அதைத்தான் இயேசு கிறிஸ்து தோமாவுக்கு ஒரு மிகப்பெரிய போதனையாக கொடுத்தார். அந்த மாங்கனியை எடுத்து அவர் தனது சட்டைப்பைக்குள் வைத்து கொண்டார், நமக்கும் கொடுத்தார். அதனால்தான் இந்த நொடிப்பொழுது வரை திருப்பலியில் இந்த அப்பத்தையும் ரசத்தையும் நாம் எடுத்து காட்டும் பொழுது அது கிறிஸ்துவின் உடலாகவும் இரத்தமாகவும் மாறுகிறது என்ற மூன்றாவது மாங்கனியை நாம் பெற்றுக்கொண்டோம். அன்பார்ந்தவர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நமக்கு தோமா எறிந்த ஒரே கல், அதாவது ஒரே ஒரு வார்த்தையினால் மூன்று மாங்கனிகளை அவர் மட்டும் பெற்றுக்கொள்ளவில்லை, நாமும் பெற்றுக்கொண்டோம். அந்த மூன்று மாங்கனிகள் 8 நாட்களுக்கு பின் இயேசு தந்த காட்சி, அது தோமாவின் நம்பிக்கையின் வெளிப்பாடு. இரண்டாவது அவர் சொன்ன நம்பிக்கை அறிக்கை, OMG, oh my God, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். மூன்றாவதாக காணாமலே நம்பிக்கை கொண்ட நாம், அதாவது நற்கருணையை காணாமலேயே நாம் நம்புகின்றோம். இப்பேற்பட்ட பாக்கியம் பெற்ற நாம் தொடர்ந்து ஆண்டவரை விசுவசிப்பதற்கு கற்றுக்கொள்வோம்.